அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. நம்ம வந்து REASONING revise பண்ணிகிட்டு இருக்கோம். இது வீடியோ நம்பர் எயிட்டீன். டெய்லி பார்த்துட்டு வர்றீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரீசனிங்லேருந்து பத்து கொஸ்டின் வருது. ஸோ ப்ராக்டிக்ஸ் தான் முக்கியம். இப்போ வந்து இன்றைக்கி என்னதில் பார்க்க போகிறோம்னா திசைகள் மற்றும் தரவரிசைகள். திசைகளில் ஒரு மூணு சம்பவம், அப்புறம் தரவரிசை அதுலேருந்து கேட்பாங்கள்ல, திசைகள் மற்றும் தரவரிசைகள்லேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திசைகள்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகினி வடக்கு திசையை நோக்கி ஐந்து கிலோமீட்டர் நடந்து இடதுபுறம் திரும்பி மேலும் ஏழு கிலோமீட்டர் நடக்கிறாள். மீண்டும் இடதுபுறம் திரும்பி மூணு கிலோமீட்டர் நடக்கிறாள். கடைசியாக எந்த திசையை நோக்கி நடக்கிறாள் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திசை தெரியும், நம்ம மேப்பில் கூட நிறையா பார்த்துருப்போம். திசையும் இப்படி தான் கால்குலேட். இங்கே வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஈஸ்ட், வெஸ்ட், நா நார்த், சவுத், இதுதான் நம்மளோட திசையாக இருக்கும். இப்போ இது இந்த இந்த வழிப்பதி வழி எந்த வழி, கிழக்குனா இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் சைடு, மேற்குனா வந்து லெஃப்ட் சைடு, வடக்குனா மேலே, தெற்குனா கீழே, அந்த மாதிரி வச்சு மேப் போட்டு தான் நம்ம எந்த திசை அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ராகினி வடக்கு திசையை நோக்கி ஐந்து கிலோமீட்டர் நடந்து, வடக்குனா மேலேருந்து போகுதா? இப்போ அவங்க பாயிண்ட் இங்கேன்னு வச்சுக்கோங்க. அவங்க இங்கேருந்து வடக்குனா எப்படியும் மேலே நோக்கி தான் நடப்பாங்க. வடக்கு திசையை நோக்கி ஐந்து கிலோமீட்டர் நடந்து அப்புறம் இடதுபுறம் திரும்புகிறாங்க. இப்போது இங்கே தான் ஒரு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ரைட் சைடு இதுவாக இருக்கும், அவங்களுக்கு லெஃப்ட் சைடு இதுவாக இருக்கும். அப்போ இப்படி நடந்து போயிட்டே இருக்காங்களா, லெஃப்ட் சைடுன்றப்போ இந்த பக்கமாக திரும்புவாங்க. லெஃப்ட் இங்கிட்டு தானே இருக்குது, இந்த பக்கமாக திரும்புவாங்க. இடதுபுறம் திரும்பி மேலும் ஏழு கிலோமீட்டர் நடக்கிறாங்க. ஏழு கிலோமீட்டர் நடக்கிறாங்கன்றாங்க. அவங்களுக்கு இந்த புறம் நடக்கும்போது அவங்களுக்கு இதுதான் வந்து லெஃப்டாக இருக்கும். ஏழு கிலோமீட்டர் மீண்டும் இடதுபுறம் திரும்பி மூணு கிலோமீட்டர். இடதுபுறம்னா மறுபடியும் அவங்க இந்த பக்கம் தான் திரும்புவாங்க. இடதுபுறம் திரும்பி மூணு கிலோமீட்டர் நடக்கிறாள். கடைசியாக எந்த திசையை நோக்கி நடக்கிறாள் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த திசை? கீழ் நோக்கி வந்துட்டுருக்கா. அப்போ கீழ் நோக்கி வந்துட்டு இருந்தால் அது எந்த திசை? தெற்கு திசை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஈஸியாக. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் திசைகள் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் டி தெற்கு நோக்கி நடக்கிறாங்க. முடிஞ்ச வசம் அதே மாதிரி தான் ரெண்டு திசைகள் கொடுத்துருக்கு. ஏ என்ற புள்ளியிலிருந்து ராம் வடக்கு புறமாகன்னு தெரியும் உங்களுக்கு. மேலே நடந்த பின் இடது பக்கம் திரும்பி அந்த இடது பக்கம் வலது பக்கம்ன்றதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து அசியூம் பண்ண முடிஞ்சால் நீங்கள் கரெக்டாக போடுங்க. இல்லை நீங்களே அங்கே நடக்கிறதா இமேஜின் பண்ணிக்கோங்க. இல்லைனா அந்த இப்போ போட்ட மாதிரி இந்த இமேஜ் மாதிரி ஏதாவது போட்டு நீங்கள் கரெக்டாக லெஃப்டாக ரைட்டா அப்படின்றத கரெக்டாக போட்டு எந்த திசை அப்படின்றது கண்டுபிடிங்க. எட்டு கிலோமீட்டர் நடந்த பின் மீண்டும் இடது பக்கமாக திரும்பி பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து பின் பி என்ற புள்ளியை வந்து அடைந்தால் அவன் நிற்கும் திசை என்னன்னு கேட்குறாங்க. மேப் போட்டு கரெக்டாக அசியூம் பண்ணி போடுங்க. ஆன்சர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, ஒரு மனிதன் தெற்கு பக்கமாக முப்பது மீட்டர் நடந்த பின் இடது பக்கம் திரும்பி ஐம்பது மீட்டர் பின் மீண்டும் இடது பக்கம் திரும்பி முப்பது மீட்டர் நடந்து உள்ளான் எனில் அவன் ஆரம்பத்தில் இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் நடந்துள்ளான்? இது உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி ஷேப் கணக்கில் வரும், ரெக்டாங்கிள் ஷேப்பில் வரும். ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிள் ஷேப்பில் வரைஞ்சிட்டு எந்த திசை எவ்வளோ தூரம் நடந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். சேம் மீட்டர் தான் வரும். என்ன மீட்டர்னு சொல்லிட்டு ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, கிடைவரிசையில் அமைந்துள்ள மாணவர்கள் ராகுல் அமைந்துள்ள இடம் வலது வலதுபுறம் இருந்து பன்னெண்டாவதாக இடதுபுறம் இருந்து நாலாவதாக உள்ளது. எத்தனை மாணவர்களை சேர்த்தால் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையில் இருபத்தி எட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது வலதுபுறம் இருந்தும் இடதுபுறம்ல இருந்தும் கண்டுபிடிச்சி எத்தனை மாணவர்களை சேர்த்தா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் டயக்ராம் வரைஞ்ச ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, ஒரு வகுப்பில் ரோகன் மேலிருந்து ஏழாவது தரத்திலும் கீழிருந்து இருபத்தி ஆறாவது தரத்திலும் நோக்கி தரத்திலும் தேர்ச்சி பெற்றால், அதாவது ரேங்க் அந்த லிஸ்ட்டில் எடுத்திருக்காங்க, அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இது ரேங்க் போட்டு பார்த்தா நம்மளுக்கே தெரிஞ்சிடும். மேலிருந்து ஏழாவதும் கீழேருந்து இருபத்தி ஆறாவதும் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை வந்து அவங்க seven plus twenty six minus one அந்த அந்த மெத்தடில் போட்டிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவை கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். And thanks to all.